கடந்த பிப்ரவரி மாதம் வெளியாகி 200 கோடிக்கும் மேல் வசூல் செய்த மலையாள படம் மஞ்சுமல்போய்ஸ். இந்த படம் தமிழ்நாட்டில் சக்கை போடு போடுவதற்கு முக்கிய காரணம் குணா படத்தில் இடம்பெற்றுள்ள கண்மணி அன்போடு காதலன் பாடல் இந்த படத்தில் இடம்பெற்றதை கூறலாம். இந்த பாடலை இசையமைப்பாளர் இளையராஜாவின் அனுமதியின்றி பயன்படுத்தியதற்காக படத்தின் தயாரிப்பாளருக்கு ilayaraja தரப்பிலிருந்து நோட்டீஸ் அனுப்பப்பட்டது. மேலும் படத்திலிருந்து பாடலை நீக்க வேண்டும் என்றும் அனுமதி இல்லாமல் பாடலை பயன்படுத்தியதற்காக இழப்பீடு வழங்க வேண்டும் என்றும் இந்த நோட்டீஸில் தெளிவாக கூறப்பட்டிருந்தது. மேலும் மஞ்சுமல்போய்ஸ் படம் வசூல் ரீதியாக மிகப்பெரிய வெற்றியை பெற்றதால் தனக்கு 2 கோடி ரூபாய் இழப்பீடு வழங்க வேண்டும் என்று ilayaraja தரப்பில் கேட்கப்பட்டதாகவும் அதன் பின்னர் பல்வேறு கட்ட பேச்சுவார்த்தைகள் இரு தரப்பிலும் நடத்தப்பட்டு இறுதியாக 60 லட்சம் ரூபாய் இழப்பீடாக மஞ்சுமல்போய்ஸ் தயாரிப்பு நிறுவனம் வழங்குவதாக தெரிவித்ததாகவும் அதற்கு ilayaraja தரப்பினரும் ஒப்புக்கொண்டதாகவும் தகவல்கள் வெளியாகின. இந்த நிலையில் இசையமைப்பாளர் இளையராஜாவுக்கு மஞ்சுமல்போய்ஸ் படக்குழுவினர் தரப்பிலிருந்து இழப்பீடாக இன்னும் பணம் எதுவும் கொடுக்கப்படவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இளையராஜாவின் PRO மற்றும் அவரது வழக்கறிஞர் தரப்பில் இளையராஜாவுக்கு இழப்பீடு வழங்கப்பட்டதாக வெளியான தகவலுக்கு மறுப்பு தெரிவித்துள்ளார்கள். மஞ்சுமல்போய்ஸ் படம் மட்டுமல்லாது லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் ரஜினி நடித்து வரும் coolie படத்தின் அறிவிப்பில் தனது பாடலை பயன்படுத்தியதற்காக படக்குழுவிற்கு ilayaraja நோட்டீஸ் அனுப்பியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.